தஞ்சை மாவட்டம் பாபநாசத்துல பாசன கால்வாயை தூர்வாராத அரசை கண்டிச்சு விவசாயிகள் வயல்ல இறங்கி போராட்டம் நடத்தினாங்க. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் கிட்ட இருக்கக்கூடிய ரங்கநாதன் கிராமத்துல சீதாராமன் பாசன வடிகால் வாய்க்கால் வெட்டாற்றுல இருந்து பிரிஞ்சு வருது. இந்த வாய்க்கால் மூலமா ரங்கநாதபுரம், கோவிந்தநல்லூர், இடையிருப்பு, நெடுஞ்சேரி மற்றும் அதோட சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய விளைநிலங்கள் பாசன வசதி பெற்றுட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த வாய்க்கால் வடிகாலாவும் பயன்படுத்தப்படுது. இந்த நிலையில இந்த வாய்க்கால் முழுக்க ஆகாய தாமரைகள் மற்றும் நாணல்கள் வளர்ந்து புதர் மாதிரி மண்டி கிடக்குது. இதனால வாய்க்கால்ல தண்ணீர் போறதுல தடங்கல் ஏற்பட்டிருக்கு. வாய்க்கால் தூர்வாரப்படாம புதர் மண்டி இருக்கிறதால வயல்கள்ல பயிர்கள் கருகிற அபாயமும் ஏற்பட்டிருக்கு. இந்த வாய்க்காலை தூர்வாரணும் அப்படின்னு விவசாயிகள் கோரிக்கை வச்சிருந்தாங்க. வாய்க்கால் தூர்வாரத்துல அலட்சியம் காட்டுற அரசை கண்டிச்சு வயல்கள்ல இறங்கி ஆர்ப்பாட்டத்திலையும் ஈடுபட்டாங்க. மேட்டூர்ல தண்ணீரை திறந்து வச்ச முதலமைச்சர் stalin அதே தண்ணீரை கல்லணையிலையும் திறந்து வச்சு show காட்டுறதுல மட்டுமே ஆர்வமா இருக்கிறதா விவசாயிகள் குற்றம் சாட்டிட்டு வராங்க. இந்த நிலையில வாய்க்கால்கள் தூர்வாரப்படாமல் இருக்கிறது விவசாயிகளை இன்னும் வேதனைப்படுத்துறதா அமைஞ்சிருக்கு.